சுவையான இந்த ghee roast சிக்கனை நீங்கள் சப்பாத்திக்கும் சாப்பிட்லாம், ரைஸ்க்கும் சாப்பிட்லாங்க. ரொம்ப அருமையாக இருக்கும். இது கீலேயே ரோஸ்ட் பண்ணணும்னு பயந்துடாதீங்க. இது எண்ணெய் சேர்த்துட்டு கொஞ்சமாக கீ சேர்த்து இந்த மாதிரி நல்லா ரோஸ்ட் பண்ணி நீங்கள் கிரேவியில் சேர்க்கலாம். இப்போ நம்ம சிக்கன் எடுத்து அதில் தயிர் மிக்ஸ் பண்ணிக்கிறோம். அரை கிலோ சிக்கன் எடுத்திருக்கேன். அதில் ஒரு நாலு ஸ்பூன் தயிர், இஞ்சி பூண்டு பேஸ்ட், மஞ்சள் தூள், உப்பு இதெல்லாம் சேர்த்து நம்ம மிக்ஸ் பண்ணிக்கலாம். ஒரு ஹாஃப் அன் ஹவர் நம்ம இதை ஊற வச்சிடலாம். இந்த ghee roast சிக்கனுக்கு நம்ம இந்த மசாலாவை வறுத்து சேர்க்க போகிறோம். முழு கொத்தமல்லி, சீரகம், சோம்பு, மிளகு, பட்டை இதெல்லாம் நம்ம வறுக்க போகிறோம். இதில் மிளகாய் வந்து காஞ்ச மிளகாய், நம்ம காஞ்ச மிளகாயோட காஷ்மீரி மிளகாயும் சேர்த்துட்டு கருவேப்பிலையும் சேர்த்து வறுத்து அரைச்சாச்சு. இந்த மாதிரி பவுடர் பண்ணியாச்சு. அது கூட கொஞ்சம் லைட்டாக தண்ணி சேர்த்துட்டு ஒரு சுற்று சுற்றிட்ட பிறகு சின்ன வெங்காயம் ஒரு பத்து வெங்காயம், இஞ்சி பூண்டு பேஸ்ட் ஒரு ஒன்றரை டீஸ்பூனும் சேர்த்து அரைச்சி எடுத்துக்கிட்டோம். மசாலா ரெடி பண்ணியாச்சு. இப்போ நம்ம ஊற வச்சுருக்க சிக்கனை நம்ம கீ ரோஸ்ட் பண்ண போகிறோம். ஒரே ஒரு டீஸ்பூன் தான் கீ சேர்த்துக்கிறேன். அது கூட நல்லெண்ணெயோ கடலெண்ணெயோ உங்களுக்கு எந்த எண்ணெய் விருப்பமோ அதை சேர்த்துக்கிறோம். சேர்த்துட்டு இப்போ நம்ம ஊற வச்ச சிக்கனை அப்படியே எடுத்து நம்ம அந்த தயிரில் பிரட்டி வச்சுருக்கதை அப்படியே எடுத்து ஒன் பை ஒன்னாக நம்ம வச்சு மெதுவாக சிம்மில் வச்சு நம்ம ரோஸ்ட் பண்ணுவோம். அருமையாக மூடி வச்சு நீங்கள் ரோஸ்ட் பண்ணிங்கன்னா இன்னும் உள்ளெல்லாம் கொஞ்சம் நல்லா வெந்துடும். அது மாதிரி லேசாக சிம்மில் வச்சு பொறுமையாக நம்ம வறுத்து எடுக்கணும். பாருங்கள், தண்ணியாக வந்தது, அதெல்லாம் வற்றி இப்போ அழகாக கோல்டன் கலரில் வந்துருச்சு. ரொம்ப அருமையாக ரெடி ஆயிடுச்சு. இப்படி மூடி வச்சு நம்ம வேக வைக்கும் போது உள்ளுக்குள்ளே உள்ள அந்த சதைக்குள்ளே உள்ளதெல்லாம் நல்லா சாஃப்டாக வெந்துடும். இப்போ நம்ம அதை வெந்து அதை ரெடி ஆயிடுச்சு. இப்போ நம்ம ஏற்கனவே மசாலா அரைச்சி வச்சுருக்கோம் பார்த்திங்களா, அதை எடுத்து கடாயில் ஆயில் ஊற்றி தனியாக அதை கொதிக்க விடுறோம். மொதி கொதிக்க விட்டு சிம்மில் வச்சோம்னா நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வந்துடுங்க. எண்ணெய் பிரிஞ்சு வந்த பிறகு நம்ம வறுத்து வச்சுருக்கோம் பார்த்திங்களா அந்த சிக்கனை அதோட உப்பையும் சேர்த்து நம்ம அதை மிக்ஸ் பண்ணுறோம். மிக்ஸ் பண்ணி கொஞ்சம் நேரம் நல்லா வேக விடுறோம் சிம்மில் வச்சு. இது ஏற்கனவே நம்ம நெய்யில் பொரித்த சிக்கன் தான், நெய்யும் எண்ணெயும் சேர்த்து பொரித்தது. அதனால் அப்போவே நல்லா கொஞ்சம் பாதி வெந்துருச்சுங்க. மேலே கோல்டன் கலராக நமக்கு கிறிஸ்பியாகவும் வந்திருக்கு, உள்ளே வெந்திருக்கு. இப்போ வந்து நம்ம இந்த மசாலாவில் அதை சேர்த்து நல்லா மீடியம் ஃப்ளேமில் வச்சு ஒரு பத்து நிமிஷம் கிட்ட நல்லா சிம்மில் வச்சு வேக விடுங்க. அது உள்ளே எல்லாம் அது அப்சர்வ் ஆகும். அப்போ நம்ம தண்ணி கொஞ்சம் சேர்த்து நம்ம வேக விடும் போது இன்னும் நல்லா உள்ளுக்குள்ளே அந்த மசாலாலாம் போய் உள்ளே நல்லா சேர்ந்துக்கிறோங்க. ரொம்ப அருமையான சுவையோடு இருக்கும் இந்த சிக்கன். எப்பயுமே இந்த மாதிரி நீங்கள் கலர் வரணும்னு நினச்சிங்கன்னா எண்ணெயில் நம்ம மிளகாத்தூள் போடணும். சாதாரணமாக எந்த நீங்கள் ரெசிபி பண்ணிங்கனாலுமே அந்த மிளகாய்த்தூளை நம்ம எண்ணெயில் வதக்கும் போது இந்த மாதிரி நல்லா கலர் கொடுக்கும். அதே மாதிரி நீங்கள் சிம்மில் வச்சு மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு லேசாக க்ளோஸ் பண்ணாமல், ரொம்ப க்ளோஸ் பண்ணாமல் லைட்டாக நீக்குனாப்பில் வச்சிங்கன்னா இது அழகாக இந்த மாதிரி எண்ணெய் பிரிஞ்சு வருங்க. இந்த மாதிரி எண்ணெய் பிரிஞ்சு வரும்போது அந்த சிக்கனும் நல்லா வெந்திருக்கணும். ஒரு பத்து பதினஞ்சு நிமிஷம் கிட்ட நல்லா வேக வைங்க. அருமையான ghee roast chicken ready.